சமூக வலைத்தளங்கள்ல இன்னைக்கு பரவலா பேசப்படுறது இவரோட திருமணத்தை பத்தி தான். சன் டிவில அன்பேவா சீரியல்ல லீடா நடிச்சிட்டு இருக்கிறவர் தான் நடிகர் விராட். விராட் அவர்களோட திருமணம் தான் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணமா சொல்லப்படுறது 5 வயது மூத்த பெண்ணை இவர் காதலிச்சு திருமணம் பண்ணதோட அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு பொண்ணு இருக்கு அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வெளியா இருந்தது. ஆனா இந்த பொண்ணு இவ்ளோ பெரிய பொண்ணா இருப்பாங்க நாங்க எதிர்பார்க்கலையே அப்படின்னு தான் பல பேரும் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்கலாம். அன்பேவா சீரியல்ல நடிகரா நடிச்சிட்டு இருக்கிறவர் தான் நம்ம விராட். விராட் அவர்கள் லீடாவே கடந்த சில வருஷங்களா சன் டிவில அன்பேவா சீரியல்ல நடிச்சிட்டு இருக்காரு. இவர் இப்போ சமீபத்துல காதலிச்சு மேக்கப் ஆர்டிஸ்ட் ஒருத்தவங்களை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு நம்மளோட வாழ்த்துக்களை ஃபர்ஸ்ட் தெரிவிச்சுக்கலாம். இந்த திருமணம் நிறைய சர்ச்சைகளை கிளப்பிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது விராட் அவர்கள் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்ட நவீனா அப்படின்ற அந்த ஒரு பிரபலம் கிட்டத்தட்ட விராத்தை விட 5 வயது பெரியவங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுக்கு ஏற்கனவே திருமணமாகி ஒரு பெண் குழந்தை இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டு இருந்த நிலையில இப்போ அந்த பெண் குழந்தை யார் அப்படின்ற மாதிரி தான் ஒரு நேர்காணல்ல அறிமுகப்படுத்திருக்காங்க. அந்த நேர்காணல பார்த்த பல பேருமே சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, இவ்ளோ பெரிய பொண்ணா இருக்காங்க விராத், நீங்க இவ்ளோ பெரிய பொண்ணுக்கு அப்பாவாவா அந்த நவீனாவை கல்யாணம் பண்ணீங்க, நீங்க ரொம்ப கிரேட் அப்படின்னு பல பேரும் பாராட்டிட்டு தான் இருக்காங்க. சொல்ல போனா 100க்கு 80% பேரு விராத் அவர்களை பாராட்டிட்டு தான் இருக்காங்க. 5 வயசு மூத்த பெண்ணா இருந்தாலும் இவ்ளோ பெரிய வயசுக்கு வந்த பொண்ணு அவங்களுக்கு இருந்தாலும் நீங்க அவங்கள திருமணம் பண்ணிருக்கீங்க, அப்ப கண்டிப்பா இது ஒரு உண்மையான லவ்வா தான் இருக்கும், இந்த லவ் கடைசி வரைக்கும் இருக்கணும், உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு அப்படின்ற மாதிரி பல பேரும் விராத் அவர்களை பாராட்டிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் பல சர்ச்சையும் இந்த திருமணம் வந்து கிளப்பிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த திருமணத்துக்கு பலரும் நெகட்டிவான கமெண்ட்ஸுமே கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அது எப்படி 5 வயசு மூத்த பெண்ணை திருமணம் பண்ண முடியும், அதுவும் இவ்ளோ பெரிய பொண்ணு இருக்காங்க, விராத் நீங்க ஏன் உங்க லைஃப வேஸ்ட் பண்ணிட்டீங்க, நீங்க ஆல்ரெடி கன்னடத்துல ஒரு ஆக்ட்ரஸ்க்கு லவ் பண்ணிட்டு இருந்தீங்களே, இவங்கனாலதான் நீங்க அவங்கள பிரேக்கப் பண்ணீங்களா அப்படின்னு பல கேள்விகளும் அவங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனா எதை பத்தியுமே கவலைப்படாம இந்த காதல் ஜோடி அவங்களோட அழகான திருமண வாழ்க்கைய தொடங்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன சொல்ல போனா அந்த பெண் குழந்தை என்ன சொல்றாங்கன்னா, நான் இப்போதைக்கு இவரை டாடின்னு தான் கூப்பிட்டுட்டு இருக்கேன், எனக்கே கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா தான் இருக்கு, பட் நான் டாடின்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன், நான் ரொம்ப கம்ஃபர்டபுளா ஆயிட்டேன்னா கூடிய விரைவில் அவரை நான் அப்பானே கூப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் இந்த நேர்காணலை பார்த்த பல பேரும் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க குடும்பமா இருக்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்றாங்க, ரொம்ப அடாப்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு இது நல்லபடியா ஒர்க் அவுட் ஆகணும்னு நினைக்கிறாங்க. அதுவும் விராத் ரொம்பவே அட்ஜஸ்ட் பண்ணி போறாரு. அவர் பேசுறதை பார்த்தாலே தெரியுது அந்த பொண்ணு தன்னோட அப்பாவா ஏத்துக்கணும்னு பல விஷயங்களை அவர் பேசுறாரு, பல விஷயங்களை அவர் செய்யறாரு. கண்டிப்பா இந்த மேரேஜ் நல்லபடியா ஒர்க் அவுட் ஆகி இவங்க ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு பல பேரும் அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. அண்ட் இந்த கப்பலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ட் இவ்ளோ பெரிய பொண்ணுக்கு விராத் அப்பாவானதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ஸ்ல குறிப்பிடுங்க.